Captain எங்க அண்ணனை பத்தி சொல்லணும்னா நிறைய சொல்லலாம், சொல்லிட்டே போகலாம் எவ்வளவு வேணாலும். ஆனா அவர் மாதிரி இன்னொருத்தர் பிறந்து வருவாருன்னு எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஆனா அவர் மாதிரி யாரும் கிடையாது. captain மாதிரி ஒரு அண்ணன் கிடைக்கிறதுக்கு நாங்கெல்லாம் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும், புரியுங்களா? அவர் செஞ்சது மக்களுக்கு நம்ம சொல்லக்கூடாது, எவ்வளோ சொல்லியிருக்காரு, அவர் சொல்லாமலே எவ்வளோ செஞ்சிருக்காரு. அதெல்லாம் நம்ம வந்து என்ன சொல்றது, அவர் மாதிரி இன்னொருத்தர் கண்டிப்பா கிடையாது. நம்ம captain அண்ணன் மாதிரி யாரும் வரமாட்டாங்க. இது வரைக்கும் அவர் இருந்து இருந்தா எவ்வளோ நம்மள செஞ்சிருப்பாங்க. ஆனா அண்ணன் இப்ப இல்லாத வருத்தம் ரொம்ப நிறைய இருக்கு. ஆனா வெளியே படப்பட முடியல. ஆனா ரொம்ப சந்தோஷமா இருக்கு வரும்போது, இங்க போ வரும்போதெல்லாம் எங்க அண்ணன் உயிரோட இருக்கும்போது ஒரு வாட்டி வந்து பார்க்கணும்னு நினைச்சோம். ஆனா எங்களால வர முடியல. அவர் இல்லாத நேரத்துல வந்து இங்க அந்த ஆனந்தத்தை சொல்லி கொட்டிட்டு போறோம் நாங்கெல்லாம். ஆனா அவர் இருக்கும் எங்க அண்ணன் என் தம்பிங்களுக்கெல்லாம் ரொம்ப உயிர். captain அண்ணனாவே என்ன சொல்றது, நாங்க உயிர் கொடுக்குறவங்க துணிஞ்சிருப்போம், அந்த மாதிரி ஆளுங்க நாங்கெல்லாம்.
எங்க இருந்து வரீங்க நீங்க?
இருந்தாலும் நாங்க திருவண்ணாமலையில வந்திருக்கோம். ஆமா, திருவண்ணாமலையில வந்திருக்கோம் நாங்க.
திருவண்ணாமலையில இருந்து.
இப்போ ஆ நாங்க சொந்தக்காரங்க இங்க இருக்காங்க சைதாப்பேட்டில்.
நைட் டைம் ஒன்பது ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் எப்படி போவீங்க வீட்டுக்கு?
எங்க அக்கா எங்க அக்கா வீட்டுக்கு வந்திருக்கோம் நாங்க.
சரி சரி.
அப்படியே அக்கா வீட்டுல ஸ்டேட் பண்ணிட்டு நாளைக்கு லீவ் இல்லை பசங்களுக்கு, அப்படியே இருந்து இன்னும் நாளைக்கு செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்துன்னு தான் போவோம். நாங்கள் போகும்போது கிளம்பும்போது ஊருக்கு வந்து எங்க அண்ணனை பார்த்துன்னு தான் போவோம். captain மாதிரி எங்களுக்கு கொடு அண்ணன் ஒரு கை கொடுத்துறதுக்கு நாங்கள் கொடுத்து வச்சிருக்கணும்.
அதாவது மேக்சிமம் பாத்தீங்கன்னா இஸ்லாமிய சமூகத்துல பிறந்தவங்க வந்து கோயிலுக்கெல்லாம் போக மாட்டாங்க, கையெடுத்து சாமி கும்பிட மாட்டாங்க.
நன்றிண்ணா. கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படின்றப்போ நீங்க வந்து அவ்வளவு உணர்வுபூர்வமா captain சமாதியில கும்பிட்டதை பார்த்தேன்.
ஆனா குமுறது நீங்க பாக்குறீங்க. ஆனா உயிரோட இருக்கும்போது நாங்க தெரிவிச்சிருந்து எவ்வளவு இருந்திருக்கோம். ஆனா என்ன செய்யறது, நாங்க அதெல்லாம் கொடுத்து வைக்கல நாங்க அவர் உயிரோட இருக்கும்போது பாக்குறதுக்கு. ஆனா இப்போ வந்து இதெல்லாம் கே சொல்றதுக்கு நம்ம ஏதோ ஒரு இது கிடைச்சிருக்கு அவரால், இன்னும் ஒரு சந்தோஷம் ஒரு பக்கம் இருந்தாலும், ஆனா அவர் இல்லாத ஒரு வருத்தம் நிறைய இருக்கு எங்களுக்கு. captain அண்ணனுக்காக மிக நன்றி.
போன வருஷம் வந்து அவருடைய எழுபத்தி ஒன்னாவது பிறந்த நாள். அவர் இருக்கும்போது பாத்தீங்கன்னா பல பேர் வந்து எகத்தாளமா பேசி ஏளனமா பண்ணாங்க, அவர் மரியாதை இல்லாம பேசினாங்க.
இருபத்தி அதெல்லாம் அவங்கவுங்க என்ன சொல்றது, அவங்கவுங்க பாவம் அது, அதை நாங்க அதை சொல்லக்கூடாது. ஆனா நாங்க அப்படிலாம் நினைக்கல. என்னைக்குமே அவர் எங்க அண்ணன் அண்ணன் தான், அவ்வளவுதான்.
இல்ல, பல பேர் அவருக்கு கோயில் கட்டி கும்பிடுறாங்க, பல பேர் தெய்வமா வணங்குறாங்க. ஆனா ஒரு சிலர் வந்து தவறான கண்ணோட்டத்துல தப்பா பேசினாங்க.
என்
இந்த வருஷம் பாத்தீங்கன்னா யாருக்குமே கூடாத கூட்டம் கூடி இருக்கு.
அவரு ஒரு அது என்ன சொல்றது, அதெல்லாம் ஒரு அவங்களுக்கு மனசு அவர் கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க தான் அந்த மாதிரி நினைப்பாங்க. ஆனா உண்மையான நினை நேசிக்கிறவங்க அதை நினைச்சிருக்க மாட்டாங்க, அதை செஞ்சிருக்க மாட்டாங்க. ஆனா நாங்க அது மாதிரி கிடையாது. எப்ப எங்க அண்ணன் captain மாதிரி யாரும் வர முடியாது. எங்க அண்ணனுக்காக எது வேணாலும் செய்வாங்க நம்ம மக்கள். நம்ம மக்களுக்காக எது வேணாலும் நாங்க அண்ணன் இருக்கும்போது எப்படி பண்ணீங்களோ அதே மாதிரி நீங்க அண்ணன் மாருங்க எல்லாம் நல்லா பண்ணணும்னு நினைக்கிறோம் நாங்க. அவ்வளவுதான்.
இந்த மாதிரி சென்னையில பாத்தீங்கன்னா.
பல சமாதிகள் இருக்கு, பல கோடிகள்ல கட்டப்பட்ட பல சமாதிகள் இருக்கு.
கண்டிப்பா
நீங்க அதுக்கெல்லாம் போயிருக்கீங்களா?
நாங்கெல்லாம் எந்த சமாதிக்கும் போனதில்ல. பீச்சுக்கு வருவோம், முன்னெல்லாம் பீச்சு பார்ப்போம், பீச் சுத்தி பார்ப்போம். ஆனா இப்போ பீச்சை விட முக்கியமானது இதுதான் நினைச்சு வரோம் நாங்க, அவ்வளவுதான். முன்னெல்லாம் பீச்சு போனா கலைஞர் சமாதி, அண்ணா சமாதி அப்படின்னு சொல்லி வருவோம் முன்னெல்லாம். இப்போ அதெல்லாம் விட இப்போ நம்ம அண்ணன் சமாதின்னு சொல்ற விட எங்க அண்ணன் நினைவு இடம்னு சொல்லி நினைச்சு வருவோம் நாங்கெல்லாம். அது அது ஒரு கோயிலா தான் நினைக்கிறோம் நாங்க. நம்ம எப்படி தர்காவுக்கு போறோமோ அது மாதிரி நினைச்சுதான் இங்க வரோம், வேற ஒண்ணுமே இல்லை கிடையாது.
captain சமாதிக்கு போறது வந்து உங்க தர்காவுக்கு போற மாதிரி இருக்கு.
அவ்வளவுதான்.
நீங்களும் கோயில தான் நினைக்கிறீங்க.
கண்டிப்பா நாங்கெல்லாம் போற ஆளுங்க தான் தர்காக்கெல்லாம். அதனால கண்டிப்பா இதுவும் ஒரு தர்கா தான் நினைச்சு வரோம், வேற ஒண்ணும் கிடையாது.
ஒரு மனிதன் இறந்த பின்னரும் அவரை தெய்வமாக மக்கள் கொண்டாடுகிறார்கள் என்றால் அது captain அவர்களை மட்டுமே. வேறு எந்த தலைவருக்கும் எந்த மனிதனுக்கும் இப்படி ஒரு மரியாதை கிடைத்ததில்லை. தமிழகத்தை பலமுறை ஆண்ட மிகப்பெரிய ஜாம்பவான்களுக்கு கூட இப்படி ஒரு மரியாதை கிடைக்குமா என்றால் சாத்தியமில்லை. அந்த மனிதன் மரணித்து எட்டு மாதங்கள் ஆன நிலையிலும் நேற்று மறைந்தார்போல் இன்று வரை அவருடைய நினைவிடத்தை சூழ்ந்து கொண்டு அழுகையும் கண்ணீரும் ஒப்பாரியும் கவலையோடும் மக்கள் வந்து செல்வதை நம்மால் காண முடிகிறது. இன்றைய தினம் அவரது எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளில் லட்சக்கணக்கானோர் கூடினார்கள். அந்த அலுவலகமே நிரம்பி வழிந்தது. போக்குவரத்துக்கு இடையூறாகவும் இருந்தது. இப்படி ஒரு கூட்டம் வரும் என்று எந்த ஒரு அரசியல்வாதியும் நினைத்ததில்லை. dmdk தலைமை கழகமும் நினைத்திருக்க வாய்ப்பில்லை. அந்த அளவுக்கு captain அவர்கள் மக்கள் மேல் வைத்திருந்த பண்பும் பாசமும் மரியாதையும் தான் இன்றளவும் அவரை தலையில் தூக்கி வைத்து மக்கள் கொண்டாடுகிறார்கள். உயிரோடு இருக்கும் பொழுது கூட இந்த அளவுக்கு மக்கள் அவருக்கு ஆதரவு அளிக்கவில்லை. ஆனால் இன்று அவர் மறைந்த பின்னரோ ஒரு நல்ல மனிதரை, நல்ல மாமனிதரை, ஒரு மகானை இழந்துவிட்டோம் என்று மக்கள் ஒவ்வொருவரும் வருந்துவதை நம்மால் பார்க்க முடிகிறது. தயவு செய்து மக்களே, இதுபோன்று ஒருவர் மரணித்த பின்பு வணங்குவதை விட அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுது அவர் செய்த செயல்களை நினைத்து அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். அப்படி நீங்கள் செய்திருந்தால் இன்று captain நம்மோடு இருந்திருப்பார், இறந்திருக்க மாட்டார். அந்த ஒரு மனிதன் உயிரோடு இருக்கும் பொழுது வசைபாடாத வாய்களே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தரக்குறைவாக கீழ்த்தரமாக பேசியவர்கள் இன்று பலரும் அதே நினைவிடத்தில் கேப்டனை கையெடுத்து வணங்குவதை நம்மால் பார்க்க முடிந்தது.
வாழ்க captain புகழ், வளர்க captain புகழ். அனைவரும் dmdk அலுவலகத்தில் ஒன்று கூடி captain அவர்களின் எழுபத்தி ரெண்டாவது பிறந்தநாள் விழாவை கோலாகோலமாக அவர் குடும்பத்தினருடன் கொண்டாடிய தருணம். அனைவருக்கும் மக்கள் மீடியாவின் சார்பாக வாழ்த்துக்கள்.